நம்ம நார்மலாக மற்ற இடத்துல விளையாடுறதோட நம்ம மண் நம்ம மக்கள் வந்து நமக்காக கை தட்டுறப்ப விளையாடுறது வந்து பார்த்திங்கன்னா நாலு மேட்ச் வின் பண்ணால் தான் வந்து டேபிளில் மேலே போகிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான குரூஷியல் மேட்ச். நாலு மேட்ச் நாலு மேட்ச் எங்களுக்கு ப்ரெஷருங்கிறதோட கண்டிப்பாக
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இப்போ கீழே இருக்கிற பன்னெண்டு பன்னெண்டாவது இருக்கிற டீமும் மேலே வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நிறையா டீம் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஃபேன்ஸு சேரப் பண்ணும்போது மோர் தென் மோர் தென் கான்ஃபிடென்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஏபிபி பாருங்க.
ஏபிபி நாடு பாருங்க.
Pro kabaddi லீகோடைய சீசன் டென் தொடங்கி இருக்கு. நம்முடைய tamil thalaivas team ஹோம் கம்மிங்கான சென்னைக்கு திரும்பி இருக்காங்க. பிளேயர் செல்வமணி சதீஷ் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சீசன் ஒரு ரெண்டு மேட்ச் வெற்றி, ரெண்டு மேட்ச் தோல்வி அப்படின்னு ஒரு மாதிரி ஹாஃப் ஹாஃபா ஆரம்பிச்சிருக்கு. எப்படி இருக்க போகுது இந்த சீசன்? சென்னை திரும்பி இருக்கீங்க, எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கு சென்னை கிரௌட் முன்னாடி விளையாடுறது?
கண்டிப்பாக நான் நம்ம மற்ற இடத்துல விளையாடுறத விட நம்ம சொந்த ஊர் சொந்த மண்ணில் விளையாடுறது வந்து எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு தான். நம்ம நார்மலாக மற்ற இடத்துல விளையாடுறதோட நம்ம மண் நம்ம மக்கள் வந்து நமக்காக கை தட்டுறப்ப விளையாடுறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம மோட்டிவேட் பண்ணும். கண்டிப்பாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கறதுக்காக நம்மளை இன்னும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். அவங்களோட கைத்தட்டலுக்காக விளையாடுறத இன்னும் வந்து வின் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப பவர் கொடுக்கும்.
ஓகே, சென்னை கிரௌடு முன்னாடி விளையாட எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கீங்க?
ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நல்லா விளாடுவோன்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன்.
நீங்க பிரதர்?
சந்தோஷமாக தான் இருக்குது.
இல்ல எக்ஸைட்மெண்ட் இல்லையே, நம்ம சென்னை ஃபேன்ஸ் முன்னாடி விளையாட போறீங்க, எல்லாரும் பார்க்க போறாங்க, தமிழ்லயே உங்க பேரை சொல்லி கத்துவாங்க, எல்லாத்தையும் கேட்க போறீங்க, அப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட் வேணாமா?
அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குது, ப்ரெஷரும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வின் பண்ணணும், ரெண்டுமே இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது.
ரொம்ப பெருமையாக இருக்கும்.
ரொம்ப
நாலு மேட்ச் நடந்துருச்சு, ரெண்டு தோல்வி ரெண்டு வெற்றி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஹோம் சீசனை கரெக்டா யூஸ் பண்ணாதான் இந்த டோர்னமெண்ட்ல வந்து அந்த டாப் சிக்ஸ்குள்ளார வந்து வரதுக்கு திருப்பி ஒரு கம்பேக் கொடுக்க முடியும். அப்படின்றப்ப ஒரு சைடு சென்னையில விளையாடுறது ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்படின்னா, அவர் சொன்னாரு சென்னை கிரௌடு முன்னாடி தெரிஞ்ச கிரௌடு ஒரு ப்ரெஷரும் இருக்கு, பெஸ்டா பண்ணணும் அப்படின்னு. அந்த ப்ரெஷர் இருக்கா?
ப்ரெஷர்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வந்து நாலு மேட்ச் வின் பண்ணால் தான் வந்து டேபிளில் மேலே போகிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான குரூஷியல் மேட்ச். நாலு மேட்ச் நாலு மேட்ச் எங்களுக்கு ப்ரெஷருங்கிறதோட கண்டிப்பாக ஏன்னா பிளே ஆஃப்ஸுக்கு ரொம்ப முக்கியமான நாலு மேட்ச் இது. இந்த மேட்ச் வின் பண்ணுறோம், எங்களுக்கு அதுக்கு மேலே போகிறது எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் டேபிளில் பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கு. அதனால் வந்து எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கான்ஃபிடென்ட்டோட தான் விளையாடுவாங்க நாலு மேட்ச்.
ஓகே, இப்ப சென்னை கிரௌடு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஆடி இருக்கீங்களா இல்ல யாருக்கெல்லாம் அது ஃபர்ஸ்ட் மேட்ச் சென்னை முன்னாடி ஆடி?
எனக்கு இல்லை, உங்களுக்கு இவனுக்கு ஃபஸ்ட் மேட்ச், உனக்கு
ஃபர்ஸ்ட் மேட்ச்
நீ வெளியே போ.
நான் ஏற்கனவே விளையாண்டுருக்கேன்.
ஓகே, அப்ப நம்ம சென்னை கிரவுட் அப்படின்றது கபடிக்கு பயங்கரமா ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும். அப்படின்றப்ப இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து நேர்ல சப்போர்ட் பண்றது அப்படின்றது ஒரு மேட்ச்ல வந்து அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல எந்த அளவு வந்து ஒரு முக்கியமான பங்கா இருக்கும்?
அதான் நான் ஆல்ரெடி நான் முன்ன சொன்ன மாதிரி தான், நம்ம ஃபேன்ஸ் சப்போர்ட் மாதிரி வேறு எங்கேயுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மும்பையில் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹைதராபாத்தில் அந்த அளவுக்கு. நமக்கு தான் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேடியம், நம்ம மக்கள் தான் வந்து இந்த அளவுக்கு நமக்கு கபடிக்கு சப்போர்ட் பண்ணுறது. நான் சொன்ன மாதிரி தான், நார்மலாக ஒரு seventy eighty percentage player performance தராங்கன்னா நம்ம தமிழ் மக்களோட கைத்தட்டலால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் கொடுப்பான் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு.
ஓகே, இப்ப ரெண்டு மேட்ச் வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம் இந்த சீசன். ஆனா அந்த ரெண்டு மேட்சுமே பார்த்தோம்னா ஒரு மாதிரி கன்வின்சிங்கான வின்னா இல்ல, ரொம்ப வந்து பக்கத்துல ஜெயிச்சிருக்கோம். அண்ட் நம்ம ஜெயிச்ச டீமும் பார்த்தோம் அப்படின்னா பாட்டம் ஆஃப் the டேபிள்ல தான் இருக்காங்க. ஆனா இனி வரப்போற இந்த நாலு மேட்சஸ் சென்னையில நம்ம விளையாட போறதுல எல்லா டீமும் டாப் ஃபைவ்ல இருக்கிற டீம் கூட நம்ம மோத போறோம் அப்படின்றது எந்த அளவு சேலஞ்சிங்கா இருக்கும்?
அப்படி இப்போ எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா டீமும் நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் தான் முடிஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டீமும் வந்து இப்போ டேபிள் கீழே இருக்க டீம் நாளைக்கு மேலே வரும் பிளே ஆஃப்ஸ் கண்டிப்பாக. அதனால் எந்த பன்னெண்டு டீமுமே வந்து பதினொன்று மற்ற நம்ம டீம் விட்டுட்டு எல்லா பதினோரு டீமும் நல்ல டீம் தான். எந்த டீமும் வந்து லூஸான டீம் கிடையாது, ஈஸியாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ கீழே இருக்கிற பதினொன்று பன்னெண்டாவது இருக்கிற டீமும் மேலே வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நிறையா டீம் அந்த மாதிரி வந்திருக்கு. அதனால் நமக்கு வர வர எல்லா டீமும் டஃப் டீம் தான். எந்த டீமும் ஈஸியான டீம்னு சொல்ல முடியாது. ஜெயிச்ச டீமாக இருக்கட்டும், தோத்த டீமாக இருக்கட்டும்.
ஓகே, உங்களோட பிளான் என்ன? சென்னை கிரௌடுக்கு இந்த மாதிரி ஒரு டஃப் ஆப்போனண்ட்டை சந்திக்க போறீங்க, என்ன மாதிரி பிளான் வச்சிருக்கீங்க?
சான்ஸ் கொடுத்தா நான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் நம்பிக்கை இருக்குது. ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக மேட்ச் விளாடுவேன். கண்டிப்பாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நீங்க
எனக்கு கண்டிப்பாக வின் பண்ணே தீரணும். நல்லா விளையாடணும். ஹோம் கிரவுண்டில் கண்டிப்பாக நாங்கள் நாலுமே நாலு ஜெயிக்கணும்.
ஒரு ஒரு வார்த்தையில தான் பேசுவீங்களா? ஓகே, இப்ப இந்த சீசன்ல பார்த்தோம் அப்படின்னா எந்த டீம் வந்து ரொம்ப ஒரு டஃப்பா இருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த டீமை அடிச்சா நல்ல ஒரு மாரல் பூஸ்டா இருக்கும் அப்படின்னு அடுத்த இந்த மூணு மேட்சஸ்ல நாலு மேட்சஸ்ல கேக்குறேன், எந்த டீமை வந்து அப்படி டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் நம்ம ஹோம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நாலு டீமும் டஃப் டீம் தான். ஆக்சுவலாக அப்புறம் ஜெய்ப்பூர் டீமு, அப்புறம் ஹரியானா இப்போ நாலு மேட்ச் கண்டினியூவாக ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரும் ஹரியானாவும் ஜெயிச்சோமா இன்னும் நம்ம டீம் கான்ஃபிடென்ட் ஆகிடும்.
எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கு சென்னையில விளையாட போறது அப்படின்னு?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக ஏன்னா இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்குன்னா அந்த ஆயிரமே சோல்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜ். ஏன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது தமிழ்நாடு கபடி. ஸோ எல்லோரும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் தான் அதிக பேர் கபடி ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அதிகமாக tamil thalaivas மேட்ச்னு சொல்லி எல்லாருமே எக்ஸைட்மெண்ட் வந்து மேட்ச் பார்க்க வருவாங்க. ஸோ அவங்க முன்னாடி நம்ம விளாட போகிறோம். எல்லாம் அது ப்ரெஷராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம அதை பார்த்துக்கிட்டு நமக்கு நம்ம நமக்கான வேலையை பார்த்து பார்த்துட்டு தான் இருக்கணும், விளையாடிட்டு தான் இருக்கணும். நம்ம வேலையை பார்த்து நல்லா விளையாடி நம்ம கண்டிப்பாக வின் பண்ணி தீரணும்னு சொல்லி இந்த எய்மில் தான் நம்ம விளையாடியே தீரணும். ஏன்னா வந்து வெற்றி தோல்வி வராது. கம்ம சன்னா நம்ம ஹோம் கிரவுண்டில் இருந்து ஒரு ஒரு மேட்ச் ஃபைனல் மாதிரி விளையாடுறது. ஃபைனலில் வந்து நம்ம வந்து வாழ்வா சாவான்னு விளையாடுற மாதிரி தான். அதே மாதிரி இதில் விளையாடியே தான் தீரணும் அந்த நாலு மேட்ச்சும். ஸோ நான் நான் எய்ம் ஃபுல்லாகவே இந்த மே நாலு மேட்சும் நல்லா விளையாடணும், நிறைய டேக்கிள் பண்ணணும், டீமாக எல்லோரும் நல்லா விளையாடணும், வின் பண்ணணும், அதான் எய்மு. ஏன்னா எல்லாரும் அவங்களுக்கு எல்லா மொத்தம் ஏழு பேர் விளாண்டாங்கன்னா ஏழு பேருக்குமே கான்ட்ரவர்சி வரும், கண்டிப்பாக நெகட்டிவ் வரும். அது எல்லாத்தையுமே கடந்துக்கிட்டு அது நல்லா விளையாடணும். ஏன்னா ஹோம் கிரவுண்டில் ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரெஷரை நம்ம தாங்கி விளையாடியே தான் தீரணும். ப்ரெஷர் வராமல் இருக்கவே சரி. ஏன்னா ஹோம் கிரவுண்டில் வந்து பத்து பேருக்குன்னா பத்து பேரும் ப்ரெஷர் பண்ணுவாங்க, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி. ஏன்னா ஒரு பக்கம் ஆடியன்ஸ் கத்துவாங்க, ஒரு பக்கம் கோச் ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதை நம்ம கடந்துக்கிட்டு அதை நம்ம பார்த்து ஒரு ஒரு மேட்ச் ஒரு ஒரு பாயிண்ட்டையும் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து வின் பண்ணி தீரணும்.
ஓகே, இப்ப அபிஷேக் அபிஷேக் அப்படின்னு கத்துற மாதிரி கிரௌட்ல இருந்து உங்க பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். நான் ஏன்னா ரெண்டு மூணு மேட்ச் என்னால் விளையாட முடியல. இந்த மேட்ச் நான் நான் இன்னும் நாலு மேலே விளா நான் விளையாடுற மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது விளையாட. ஏன்னா பழைய பொறுமையாக விளையாடுனா கொஞ்சம் அதை டேக்கிள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம நம்ம பழைய மாதிரி ஆக்ரோஷம் விளையாட ஆரம்பிச்சா தான் நல்லா.
ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்தோம், இப்போ கோச் பார்த்தோம், கேப்டன் பார்த்தோம், எல்லாருமே ஹிந்தியில பேசிட்டு இருந்தாங்க, இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ் பிளேயரா உங்களுக்கு வந்து அவங்க கூட கம்யூனிகேட் பண்றது அதெல்லாம் எப்படி இருக்கு? உங்ககிட்ட கேட்பாங்களா சென்னையில வந்து எங்க போகலாம், எங்க ஹேங் அவுட் பண்ணலாம், என்ன ஃபுட்டு சாப்பிடலாம், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க?
இல்லை, என் ஊர் சென்னை இல்லை, நான் கன்னியாகுமரி. எனக்கு சென்னையை பற்றி ரொம்பலாம் ரொம்ப தெரியாது. ஏன்னா நான் வீட்டை விட்டு ரொம்பலாம் வர மாட்டேன். ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப தெரியாது. ஸோ நான் சென்னைக்கே நான் அந்த மேட்ச்சு கபடிக்காண்டி தான் வந்து வந்தால் உண்டு. ஏதாவது ஒன்று ரெண்டு டைம் வந்திருக்கேன், ஜாப் ரிலேட்டடாக வந்திருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வந்து வந்ததில்லை. சென்னை வந்து சென்னையில் வந்து கமிட்மெண்ட் ரொம்ப பண்ண பண்ணதுக்கு இவன் சாகர் எனக்கு கொஞ்சம் அந்த பேச்சுவார்த்தை புரியும் கொஞ்சம் கொஞ்சம். கோச் பேசுவோம் கொஞ்சம், ஏன்னா ஹிந்தி ஓரளவு புரியும். இந்த ஹரியானா லாங்குவேஜ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதை அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவு புரியிற மாதிரி அடினா அடி அப்படி அடிச்சிடணும். அந்த மாதிரி நான் அப்படி பேசி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நான் அப்படியே செய்கைகள் மூலமாக கற்றுக்கிட்டு விளையாட வேண்டியதான்.
ஓகே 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 இப்போ உங்களுக்கு வந்து அவங்க சொல்றது வந்து புரியல, இல்ல ஒரு டாக்டிக்கலா ஒரு விஷயம் சொல்றாங்க அது புரியலன்றப்ப யாரை ரீச் அவுட் பண்ணுவீங்க, எப்படி அதை தெரிஞ்சுப்பீங்க?
அஜிங்கா வந்து ஹிந்தி பேசுவான், ஒரிஜினலாக தான் ஹிந்தி பேசுவான்.
ம்
மற்றபடி எல்லாருமே நார்மலாக ஹரியானா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களும் கொஞ்சம் இங்கிலீஷும் லைட்டாக லைட்டாக சொல்லணும், போட்டால் அடிச்சிரு, கொஞ்சம் இங்கிலீஷ் சொல்லணும், அது புரிஞ்சுக்கிட்டு விளையாட
ம் நம்ம சென்னை ஹோம் சீசனுக்கு திரும்பி இருக்கீங்க, ஹோம் கிரௌட் முன்னாடி விளையாட போறீங்க, எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கு அந்த மூமெண்ட்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நர்வஸாகவும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ ஃபேன்ஸ் முன்னாடி விளாடும்போது கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஆனால் கான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். மேட்ச் வின் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக ஜெயிப்போம்.
இப்ப சென்னை கிரௌட் அப்படின்றப்ப சென்னையில வந்து இப்போ உங்க பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, கத்துறது எல்லாமே வந்து உங்களால விசிபிளா வந்து பார்க்க முடியும். அது எப்படி இருக்கும் அந்த மேட்ச் சுச்சுவேஷன்ல? அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு அப்புறம் இங்க சென்னைக்கு tamil thalaivas டீம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ அப்படின்றப்ப அது எப்படி இருக்கும்?
இல்லை, நான் வந்து அந்த ஸ்டேடியத்தில் தான் ஸ்டே பண்ணேன் ஒரு ஃபைவ் இயர்ஸாக. அதில் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஃபைவ் இயர்ஸ் அங்கே தான் ஸ்டே பண்ணேன். நான் ஸ்டே பண்ண இடத்துலே நான் ஒரு ஃபேன்ஸ் முன்னாடி விளாட போகிறேன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மாதிரி என்னோடய பேர் சொல்லும்போதே எனக்கு கான்ஃபிடென்ட் ஆகும், நர்வஸ் ஆகாது, கான்ஃபிடென்ட் ஆகும். கான்ஃபிடென்ட் ஆகும்போது ஒரு ரைடு போகிறேன்னா ஒரு ரைடு ஸ்கோர் பண்ணிட்டோன்னா இன்னும் கூட ஃபேன்ஸு சேரப் பண்ணும்போது more than more than confident ஆகிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே, இப்ப இங்க இருக்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னா சென்னையில நீங்க தான். இப்ப மத்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாம் கேட்பாங்களா சென்னையில என்ன பண்ணலாம், சென்னைக்கு வந்திருக்கோம், இங்க என்ன சாப்பிடலாம், எங்க ஹேங் அவுட் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் உங்ககிட்ட தான் டிப்ஸ் கேட்பாங்களா?
ஆ கேட்டிருக்காங்க. நரேந்தர், அஜிங்கியா. நான் சொல்லியிருக்கேன் சென்னையில் ஃபேமஸ் பிரியாணி எல்லாருக்குமே தெரியும், பிரியாணி சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே, வேற என்னென்ன ஃபுட்டு இல்ல இந்த இடத்துக்கு போலாம் இது சூப்பரா இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது சஜஸ்ட் பண்ணீங்களா?
பீச்சு, நாங்கள் நேற்று கூட பீச்சுக்கு போனோம். அவங்க மெரினா பீச் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான பீச்சுன்னு. மெரினா பீச் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் மொத்த டீமே கூப்பிட்டு போயாச்சு. மெரினா பீச்சில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
ஓகே, pro kabaddi league சீசன்ல இந்த சீசன் வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியா போயிட்டு இருக்கு. ரெண்டு மேட்ச் வின்னு, ரெண்டு மேட்ச் தோல்வி அப்படின்றது. இனி வரப்போற அது ஹோம் சீசன்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதான் உங்களால ஃபைனல் போக முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. டாப் சிக்ஸ்ல ஃபினிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப இந்த நாலு மேட்ச் சென்னையில் நடக்கிறது எந்த அளவு இம்பார்ட்டன்ட்?
இந்த நாலு மேட்ச் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டாபிள் டேப்புக்கு டே டே டேபிள் டாப்புக்கு போகிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச் இந்த நாலு மேட்ச். அதுவும் நம்மளுக்கு ஃபேவராக ஹோம் இதில் வச்சு நடக்கிறதுனால அதோட ரொம்ப இது ஜெயிச்சே ஆகணும் அந்த கட்டாயத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில மேட்ச் தோப்போம், ஒரு சில மேட்ச் ஜெயிப்போம். அதுக்காண்டி நம்ம டவுன் ஆக போகிறது இல்லை. ஏன்னா லாஸ்ட் இயர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி, ஏன்னா டீமோட கோச்சு மேனேஜ்மெண்ட் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பண்ண பிளேயர்ஸும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபேன்ஸ் எதுவும் நினச்சிக்க வேணாம். மேட்ச்சு வின் பண்ணுவோம். ஒரு சில மேட்ச் அப்படி தான் இருக்கும். ஏன்னா டீமோட அந்த இது கான்ஃபிடென்ட் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே, ஆனா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ விளையாண்டு இந்த நாலு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். ஆனா அந்த மார்ஜின் வந்து ரொம்ப கம்மி. அண்ட் வந்து ஜெயிச்ச டீம்ஸும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருக்காங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற டாப் ஃபைவ்ல இருக்கிற டீம்ஸோட இங்க சென்னையில விளையாட போறோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸா இருக்கட்டும், இல்ல ஹரியானா ஸ்டீலர்ஸா இருக்கட்டும், அவங்க கூடலாம் விளையாடுறோம் அப்படின்றது எந்த அளவுக்கு சேலஞ்சிங்கா இருக்கு?
ரொம்ப சேலஞ்ச். ஏன்னா அவங்க டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்க போன ஜெய்ப்பூர் போன வருஷம் வின்னிங் டீம். அவங்க கூட விளையாடும் போது கொஞ்சம் நாங்கள் டெக்னிக்காக தான் மூவ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி அவங்களும் வச்சுருப்பாங்க, நாங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி கொடுத்து அவங்க வின் பண்ணணும்னு தான் நினைப்போம்.
Okay, all the best for the season.
Thank you thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.